மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இந்த பேட் கமெண்டுக்கு ரிப்ளை கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு தான் இருப்பேன். ஆனால் நம்மளை சும்மா இருக்க விட மாட்டாவ. நான் இப்போல்லாம் வள வளன்னு வீடியோ போடுறதும் கிடையாது. தேவையான வீடியோக்களை போடுறேன், எடுக்கிறேன். நிறைய பேட் கமெண்ட் வரதான் செய்யுது. ஆனாலும் எதுக்கு போட்டு இவங்கள்ட்ட நம்ம பேசி வந்து நம்மளை வந்து நம்ம எடையை நம்மளே குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்கிடாமல் விட்டுட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சில ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. உடனே சொன்ன சொல்லுவாவ, நல்லா சாப்பிடுவா, ஆனால் ஆகுனா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு அதையுமே ஒரு குறையாக சொல்கிறாவ. நம்ம வந்து இந்த இதில் வந்து வெளிப்படையாக இருந்தாலும் தப்பு, இல்லைனாலும் தப்பு. பொய் பேசி அப்படி ஏமாற்றிட்டு தெரியாங்கல்ல, அவங்க தான் நல்லவங்களா தெரியாவ. சரி, அதை விடுவோம். இப்போ என்ன விஷயம்னா, தொடர்ந்து ஒரு கமெண்டு, பிச்சைக்கார நாயா பிச்சைக்கார நாயா பிச்சைக்காரி பிச்சைக்காரி அப்படின்னு நேற்றைக்கு ஒரு நிறைய கமெண்ட் வரும், பிச்சைக்காரி பிச்சைக்கார நாயா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அதை பெருசாக எடுக்க மாட்டேன். சரி, ஆசை தீர சொல்லிட்டு போட்டோம், அவிய சொல்லுனால நமக்கு ஏதாவது குறையுதா? நம்ம வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு மென்மேலும் ஆசீர்வதிக்க தான் படும். யாரை வந்து நம்ம மட்டம் தட்டிகிட்டே இருக்கோமோ, பைபிளில் கூட வசனம் உண்டு, ஆகாதுன்னு ஒரு கல்லை வந்து வெட்டி போடுவ. அந்த ஒரு செங்கல் எடுத்தாலும் அந்த மூலையில் உள்ள கல்லுகளெல்லாம் வெட்டி வெட்டி போடுவ. அந்த கல் தான் மூளைக்கு தலைக்கல். அதே போல் ஆகாதுன்னு மனுஷங்களால் நம்ம ஒதுக்கப்படவங்க தான் கடவுள் கண்ணுக்கு வந்து நம்ம அருமையாகவும் அழகாகவும் தெரியும். அதெல்லாம் நம்ம நாலு பேருக்கு பழக்கப்படுறதுனால நாலு பேர் வந்து நம்மளை வந்து சாப்பிட கூடுவாங்க, ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மினி விளாக் மாதிரி உலகமே அப்படி தான் மினி விளாக் போடுது. எல்லாரையும் திட்டுறீங்களோ என்னதோ, என்னை வந்து கரெக்டாக திட்டுருவாவ. நான் மட்டும் சாப்பிட்டா பொறுக்காது எடுக்காது, எப்போ பார்த்தாலும் உனக்கு சாப்பாடு தான் வேலையா அப்படின்னு. எல்லாரும் மூணு நேரம் சாப்பிடுவாங்க, நான் ஒரு நேரம் என் வீடியோவில் சாப்பாடு வீடியோ போடுவேன். அதை பார்த்துட்டு உனக்கு சாப்பிட தவிர வேறு ஒன்றும் தெரியாதா தெரியாதான்னு நான் கேட்குறேன். நீங்கள்லாம் ஒரு நாள் சாப்பிடாம இருப்பீங்களா? ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருப்பீங்களா? நேற்றைக்கு ஒரு வீடியோவில் அந்த ஜும்பா டான்ஸில் எல்லோரும் சாப்பாடு விளம்பிட்டு இருக்காங்க. அதை பார்க்க முடியாமல் அந்த இதுக்கு வெப்பரால் பிடிச்சி திரியுதோ என்னதோ, பிச்சைக்கார நாயை அப்படின்னு திட்டிருக்கு அதில். அதுக்கப்புறமா என்ன போட்டிருக்கு, இன்னொன்று போட்டிருந்த, அவுத்து அடித்து விட்ட மாடு பிச்சைக்காரியா அப்படின்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ தான் உலகத்திலே நம்பர் ஒன்று ஆளாக இருப்பா போல இருக்குது பணக்காரி. அதுவும் இல்லாமல் அப்போ இவளை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, நிறைய பேருக்கு தர்மம் பண்ணியிருப்பா. பேர் என்ன தெரியுமா? ஆரவ அர்பின். என்ன சொர்பினோ தெரியலை. எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க? அடுத்த ஆளை கஷ்டப்படுத்தி என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நம்ம சேனலில் வந்து இந்த ஆஸ்க் மீ கொஸ்டின் அந்த மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் எடுத்து அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுற மாதிரி டெய்லி ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். சரியா மக்களே? நம்ம வந்து இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்களே, ஒருத்தங்க கேவ இவ்வளவு கேவலமாக திட்டுறாவ, இப்படியும் உனக்கு வீடியோ போடணுமா, உனக்கு கமெண்ட் எல்லாம் பார்த்தியா இவ்வளோ கேவலமாக இருக்குது. கேவலமாக இருக்கனால என்ன, எனக்கு எதுவுமே குறைய போகிறது கிடையாது. எனக்கு அவங்க திட்டுறதுனால எதுவுமே குறையாது. ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்காங்க, சோசியல் மீடியாவில் நீங்கள் திட்டுறீங்கன்னா அவங்க இன்னும் இன்னும் வளர்ந்துட்டு தான் போகிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து அவங்கள உங்களோட வெப்பராலத்தை எல்லாத்தையும் கொட்டுறீங்க, நீங்கள் தான் வளர்த்து விட்றீங்க, நீங்களும் திட்டுறீங்க.
நம்ம திட்டுற அளவுக்கு மோசமான வீடியோஸ் போடுறதும் கிடையாது. தப்பான எதுவுமே இந்த சோசியல் மீடியாவிலேருந்து நாங்கள் சொல்கிறதும் கிடையாது. நாங்கள் ஏதோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நாலு நல்ல விஷயங்கள், கொஞ்சம் கடைகள் ப்ரொமோஷன் போடுறதுக்கும் எப்போ எப்போ பார்த்தாலும் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன். என்கிட்ட நம்ம கன்னியாகுமரியில் உள்ள மக்கள் வந்து சில கடைகளை வச்சுட்டு ஒரு நான் வந்து ஃப்ரீயாக பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன். சின்ன அமௌண்ட்டை வாங்கிட்டு அதை ப்ரொமோஷ் பண்ணு ப்ரமோட் பண்ணுவேன். அதனால் அவங்களோட க நீங்கள் போய் கேளுங்க, ப்ரொமோஷன் பண்ணி உங்களோட கடை வந்து மேன்மை அடைஞ்சிருக்கா த இதாக இருக்கான்னு கேட்டு பாருங்கள். எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். அதில் வச்சு அவங்க வந்து எங்கள் கடையை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து யூடியூப்பை வந்து ஒரு இது வே வேலையாட்டு பண்ணுறோம். அதில் வந்து ஒரு வேலை செய்தால் ஒரு இடத்துலேருந்து ஒரு பைசாவை எதிர்பார்ப்பாங்களா? நீங்கள் வேலை செய்கிறீங்க ஒரு இடத்துல, அங்கே போய் சம்பளம் வாங்குவீங்களா? எனக்கு சம்பளம் வேண்டாம், நான் வேலை செய்கிறதுக்கு எனக்கு சம்பளமே வேண்டாம், என்கிட்ட நிறைய ரூபா இருக்குது, எனக்கு சம்பளமே வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? யாருக்கு எவ்வளோ ரூபா இருந்தாலும் என்ன தான் இது இருந்தாலுமே அவங்க வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அதே போல் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணோன்னா எங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் தருவாங்க, அதை வாங்குவோம். யூடியூப்பில் நீங்கள் நினைக்கிற மாதிரியான அமௌண்ட்டுகள் எதுவுமே வராது. அதனால தான் இப்போ ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணி நம்ம இது பண்ணிக்கிடலாம்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் பண்ணுறேன். வேறு இதுக்குமே நீங்கள் திட்ட தான் செய்வீங்க, என்ன திட்டினாலும் நோ ப்ராப்ளம். மக்களே, அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு வந்து என்கிட்ட நிறைய கொஸ்டின்கள் கேட்கணும்னு தோணும். என்ன கேட்கணும்னு இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? பாய், thank you. நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுவீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. சில கமெண்ட்லாம் பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். டேரெக்டாக பார்க்கும்போதெல்லாம் நிறைய பேர் என் கூட ஃபோட்டோலாம் எடுப்பீங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதெல்லாம். ஒரு சில பேர் இப்படி இருக்காங்க, எதுக்கு தான் இப்படி பிச்சைக்காரி பிச்சைக்காரின்னு சொல்லு அவ்வளோ தெரியலை. என்ன செய் என்ன சொன்னாலும் ஒரு வினை வந்து தன்னே தான் தொடரும்னு சொல்லுவாவ. எந் எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டுன்னு சொல்லுவாவ. சொல்லி சொல்லி அவிய ஆயிரம் எனக்கு வருத்தமாக இருக்குது. அப்படிதானே மக்களே? சரி, நம்ம வந்து சபிக்கிறவங்களையும் ஆசீர்வதிக்குன்னு சொல்ல மாதிரி காட் பிளெஸ் you அப்படின்னு ஆசீர்வதிச்சு விட்டுருவோம். அப்படிதானே? இந்த வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே ரொம்ப நாள் கிடையாது, கொஞ்ச நாள் தான். அது வரைக்கும் எல்லார்ட்டையும் அன்பாகவும் பண்பாகவும் நான் வந்து நிறைய ம நல்ல உள்ளங்களை சம்பாரிச்சிருக்கேன். ஒரு சில கெட்ட உள்ளங்கள் இருந்தாலும் நிறைய நல்ல உள்ளங்களை சம்பாதிச்சிருக்கேன் சம்பாரிச்சிருக்கேன். எப்படின்னா நான் வெளியே போகும்போது வரும்போது எவ்வளோ பேர் என்கிட்ட அன்பாகவும் ரம்யாக்கா ரம்யாக்கா நல்ல பாசமாக இருப்பாங்க. அது போதும் எனக்கு. ஆனால் இந்த அர்பா அர்பின் போலப்பட்டவங்கெல்லாம் உங்களுக்கு அட்ரஸ் இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் என்ன அது வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க, நீங்கள் ரொம்ப பணக்காரங்களா, வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கா இந்த அட்ரஸை சொன்னீங்கன்னா நான் வந்து அதை பார்த்து உங்களுக்கு யூடியூப்பில் எடுத்து போடலாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப பெரிய ஆள், ரொம்ப இதாக பண்ணியிருப்பீங்க.
இதுகெல்லாம் எச்சு கையை காக்காவுக்கு விரட்டி இருக்காது. ஆனால் இதுக வந்து அடுத்தால வந்து பிச்சைக்காரி பிச்சைக்காரின்னு சொல்லும். தனக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னா வெப்பராலத்தில் துடிப்பாவல அந்த கோஷ்டி போல இருக்கு மக்களே. சரி மக்களே, இதுகளை பற்றி நம்ம பேசி பேசி நம்ம அந்த சாக்கடைக்கு மேலே கல்லை தூக்கி போட்டால் அந்த சாக்கடை வந்து நம்ம மேலே தான் படும். விட்டு தள்ளுவோம். நம்ம வந்து இதுகளுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மென்மேலும் நம்ம வந்து வளர்ந்து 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 சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டணும். சரியா? ஒரு ஆள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாலும் நம்ம வந்து அதை நினச்சி நினச்சி ஐயோ இப்படி சொல்லிட்டாவளையே அப்படி சொல்லிட்டாவளேன்னு வெப்பராலப்பட்டுட்டு அழுதுட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும். சரியா? யாரை நம்பியும் யாரும் படைக்க போகல. ரெண்டு கை இருக்குது, தன் கையே தனக்கு உதவி. சரியா? நான் இப்போ கூட இந்த இந்த ஸ்டாண்டு வச்சுட்டாச்சு, நம்ம பாட்டுக்கு வீடியோ எடுத்தாச்சு, கை அதுக்கு உதவி பண்ணிச்சு. சரியா? எல்லாருமே அப்படிதான். உங்கள் கையை நம்புங்க. யாராவது ஒரு ஆள் பேசலையோ எடுக்கலையா, அவங்க பேசலையே இவங்க பேசலையே வருத்தப்படக்கூடாது. சரியா மக்களே? மோட்டிவேஷனான ஸ்பீச் வேணும்னா சொல்லுங்கள். அப்புறமா டெய்லியும் ஒரு இது நான் போடலான் இருக்கேன்.